இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை நீதிமான். ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுது, என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் நான் நீதிமான் ஆகிறதில்லை. ஒரு சில நேரங்களில் நாங்கள் நினைத்து கொண்டிருப்போம், நாங்கள் ஒரு தவறான பாதையிலும் செல்லவில்லை, தவறான காரியங்களும் செய்யவில்லை, ஆகையால் நாங்கள் நீதிமான்களாக இருக்கிறோம் என்று நினைத்து கொள்ளலாம். ஆனால் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அப்படி நான் யாதொரு குற்றத்தையும் அறியாதிருந்தாலும் அதனால் நான் நீதிமான் ஆகிறதில்லை என்று. நீதிமான் என்றது தேவனுடைய நீதியை கை கொள்ளுகிறவர்கள் தான் நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். தேவனுடைய இரத்தத்தாலே கழுவப்பட்டு தேவனுடைய நீதியை கை கொண்டு நடக்கிறவர்கள் தான் நீதிமான்கள். மற்றையபடி நாங்கள் யாதொரு குற்றத்தையும் செய்யாதிருக்கும் பொழுது நாங்கள் நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறதில்லை. எங்களை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தராய் இருக்கிறார். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல, என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன் என்று நாங்கள் நினைக்கிற பொழுது ஒரு சில நேரங்களில் அது சரியாக இருக்கலாம். ஆனால் தேவனுடைய நீதியின் பிரகாரம் அது தவறாக இருக்கும். ஆகையால் தேவனுடைய நீதி எதுவோ அதுவே சரியான வழியாக இருக்கும். ஆகையால் நாங்கள் தேவனுடைய நீதியை கை கொண்டால் மாத்திரம்தான் நீதிமான்கள் என்று அழைக்கப்படுகிறோம். எங்களை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தராய் இருக்கிறார். Have a nice day.